எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வண்டலூர் அடுத்த கொளப்பாக்கத்தில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்களின் கலை திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் கலாச்சார நிகழ்ச்சி கலாச்சார கலை நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். நடனம், பாடல், பட்டிமன்றம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் தனியாகவும் குழுக்களாகவும் மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் கூல் சுரேஷ் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி உரையாற்றும் போது, மாணவர்கள் என்றாலே அடம் பிடிப்பார்கள். அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். விலையுயர்ந்த பைக், மொபைல் வேண்டும் என அடம் பிடிக்காதீர்கள். அதை விட்டுவிட்டு நல்லா படித்து அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்றும் நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதில் அடம் பிடித்து அதனை அடைந்தே தீருங்கள் என்றார்.
மாதிரி நான் வந்து ஏதோ சமுத்திரக்கனி சார் இருக்கார்ல டைரக்டர், அவர் மாதிரி ஏதோ மாணவர்களுக்கு பயங்கரமா ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படிலாம் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். காலேஜ் பசங்கள்லாம் இந்த வீட்டில் வந்து பைக் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு அம்மா அப்பாட்ட ரொம்ப அவங்க வாங்கி கொடுத்தா வாங்கிக்கங்கப்பா, வாங்கி தான் கொடுக்கணும், எனக்கு அந்த பைக்கு தான் வேணும் இந்த பைக்கு தான் வேணும்னு சொல்லாதீங்கப்பா. ஏன்னா நான் அனுபவப்பட்டவன். நான் நம்மளோட பையன் பொண்ணுங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வருத்தப்படுற அளவுக்கு நம்ம அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு அடம் பிடிக்க வேணாம். அடம் பிடிங்க, எதுல இந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படின்னு அடம் பிடிங்க. நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குவேன் அப்படின்னு அடம் பிடிங்க. அப்படி நீங்க அடம் பிடிச்சீங்கன்னாக்கா பெற்றோருக்கு மட்டும் இல்ல, சாரும் மேடமும் சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் வருது. எனக்கு இன்னும் பதினெட்டு வயசு ஆகலை, அதான் நான் ஓட்டு போடுறதுக்கான எலிஜிபிலிட்டி எனக்கு வரல. ஆனா உங்களுக்கு வந்துச்சு. மாணவர் செல்வங்களே, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகம் முழுவதுமே சொல்றேன், அந்த நாட்டை மாத்தி காட்டுறது இளைஞர்கள் கையில தான் இருக்கு, மாணவர்கள் கையில தான் இருக்கு. நீங்க போடுற ஓட்டு தான் அவங்களோட தலையெழுத்தே மாறுது. உங்களுக்கு மட்டும் மாறாது, உங்களுக்கு பின்னாடி வர சங்கதிகள் மாறும். அதனால நீங்க ஓட்டு போடுறது வருகின்ற எலெக்ஷன்ல நல்லா நிதானமா யோசிச்சு யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வச்சு உங்களுக்கு நல்லது நடக்குதான்னு பாருங்க, அதுதான் முக்கியம்.
அதே மாதிரி இப்போ நம்ம ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்ப்போம். சில மாணவர்கள்லாம் மது போதைக்கு அடிமையாகிறாங்க. ஸோ அதனால் நமக்கு அதெல்லாம் வேண்டாம், புரியுதுங்களா? அந்த சிகரெட்டு, மது அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஜாலியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதில் செலவு பண்ணுறத நீங்கள் படிப்புலையோ இல்லை உங்கள் சோசியல் சர்வீஸ்லையோ நீங்கள் காட்டுங்க. உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகள் அதை வந்து வரலாறுல எழுதி வச்சுட்டு அந்த கல்வெட்டு பக்கத்துல நீங்க உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? தங்கச்சி நீங்க பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றி வா தங்கச்சி, நன்றி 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 நன்றி. வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு. பாலாஜி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போடு போடு போடு. நல்லா படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட முப்பத்தி ஒரு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வேட்பு மனுக்கள் பரிசீலனை நடைபெற்று வருகிறது. தற்போது வரை தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் வேட்பு மனு ஏற்கப்பட்டது. நான்கு சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் அடுத்த காரப்பட்டையில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மீனாட்சியம்மன் மருத்துவக் கல்லூரியில் நூறு சதவீத வாக்கு நூறு சதவீதம் வாக்கு செலுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரும் நாடாளுமன்ற தேர்தல் அலுவலருமான கலைசெல்வி கலந்து கொண்டு மருத்துவக் கல்லூரி மற்றும் செவிலியர் மாணவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியவாறு நூறு சதவீதம் வாக்கு என்ற எழுத்து வடிவில் நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற செல்ஃபி பாயிண்ட் முன்பு மாவட்ட ஆட்சியர் நின்று மாணவிகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அனைவரும் ஒன்றிணைந்து உறுதிமொழி ஏற்று கையெழுத்திட்டு கையெழுத்து இயக்கம் செய்து விழிப்புணர்வு நடைபெற்றது.
மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு எவ்வித அச்சம் தூண்டுதல்கள் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதியளிக்கின்றோம்.
Ready, one, two, three. I will vote.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.